ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் சரி எல்லாமே வந்து சரியாயிடும், நீங்கள் அதெல்லாம் நினச்சிக்கிட்டு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க வேணாம், தேவையில்லாத போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன். அதுக்கு சொன்னார், இது மாதிரி வீடு அவங்க விற்க போகிறேன்னு சொன்னது நம்மள்ட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா நம்ம ஏதாச்சும் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணியிருப்போம். பக்கத்துலேயே இருக்கிறப்போ கடைசி வரைக்கும் விற்கிறது அட்வான்ஸ் வாங்குற வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு இது கூட சொல்லலை, இவ்வளோ பழகிட்டு இருந்துட்டு எதுவுமே சொல்லாமல் ஆயிட்டாங்களே அப்படின்னோடனே, அதெல்லாம் விடுங்க, எல்லாருமே அப்படி தான், என்ன தான் பழகுனாலும் பண்ணாலும் ஒரு சில நேரத்தில் வந்து இது மாதிரி தான் ஏட்டிக்கு பூட்டி பண்ணிடுவாங்க. நான் அப்பயே அவங்கள பற்றி சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட, நீங்கள் தான் வந்து யாரை பற்றியும் நான் வந்து குறை சொன்னேன்னா உங்களுக்கு பிடிக்காதே அப்படின்னோடனே, இல்லை இல்லை அதெல்லாம் நான் இல்லை, இப்போ தான் எனக்கே புரியுது. ஏன்னா போன வாரம் கூட என்கிட்ட அவர் பேசிகிட்டு இருந்தார், பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படியே சொல்லியிருந்தா கூட நம்ம ஏதாச்சும் ஒரு லோனை போட்டு நம்ம பக்கத்துலேயே அந்த வீடு இருக்கிறதுனால நம்ம வாங்கியிருந்தோன்னா கூட ஏதாச்சும் வாடகைக்கு விடலாம் பண்ணலாம், நம்மளுக்கும் அந்த சிரமமும் இல்லாமல் இருக்கும் பாரு. இப்போ வேறு யார்கிட்டயோ கொடுத்துட்டு நம்மளுக்கு கார் பார்க்கிங் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதனால் அவங்க பேசிகிட்டு இருந்தனால ஒன்றும் தெரியாது, வர்றவங்க எப்படி இருப்பாங்க என்னென்னு தெரியலல்ல அப்படின்னோடனே, சரி விடுங்க அதையே பற்றி என்னங்க ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தார். அப்புறம் வந்து அவர் வந்து அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சமாதானப்படுத்தி, அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் நினைக்காதீங்க பண்ணாதீங்க, அதெல்லாம் நினச்சோன்னா நம்மளுக்கு அடுத்த வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் போயிடும் அப்படி இப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் ஆஃபீஸ் கிளம்பி அதுக்கப்புறம் போயிட்டார். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா அத்தாங்கிட்ட பேசினேன், இது மாதிரி அத்தான் அப்படின்னோடனே, அப்போ தான் வந்து அவர் எங்கள் அத்தானோட கொஞ்சம் ஃப்ரெண்டு தான் அவர். அப்போ வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருப்பாரு போல இருக்குது, ஏன் வந்து இதை விற்றுறப்ப கொடுக்கலாம்ல, அவ யாழினிக்கு கொடுத்தா என்ன அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாரு போல இருக்குது. உடனே வந்து அவர் சொல்லியிருக்காரு, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தேன், உங்கள் சகலைகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அவரை பற்றி நான் வாங்கிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு எதுவுமே சொல்லலைங்க, நான் ரெண்டு தடவை அது மாதிரி சொல்லியிருக்கிறேன், ஆனால் வாங்கிக்கன்னு எப்படி நான் டேரெக்டாக போய் இவங்கள்ட்டயே கேட்க முடியும், அவங்களா இருந்தால் கேட்டாங்கன்னா நான் அவங்கள்ட்ட பணம் இருக்கும் இருக்காமல் இருக்கும், அதை நம்ம எப்படி டேரெக்டாக கேட்குறது, அப்படி இருக்கிறதுனால நான் வந்து என்ன யோசித்தேன்னா, சரி இப்படி சொல்கிறப்போ அவராக கேட்பாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, இன்னும் நாங்கள் விற்கிறது வந்து அவங்கள்ட்ட அட்வான்ஸ் தான் வாங்கியிருக்கோம், அவங்க அந்த அமௌண்ட்டுக்கு சரியாக வந்தால் தான், அவங்க இது இல்லைன்னா நான் கண்டிப்பாக பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என் அத்தானும் ஃபோன் பண்ணி சொன்னார், இது மாதிரி வந்து அவர் தான் உன் வீட்டுக்கார்ட்ட தான் ரெண்டு தடவை சொன்னாராமே, அவர் விற்கிறேன்னு சொல்லியிருக்காரு, அப்போ விற்கிறப்ப இவர் நான் வாங்குறேன் பண்ணுறேன்னு சொல்லியிருந்துருக்கணும், அவராக நீங்கள் வாங்கிக்கோங்க பண்ணிக்கோங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, கேட்குறதுக்கு அவங்களும் கூச்சப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதுவும் உண்மை தான். இவர் வந்து நம்மள்ட்டலாம் நல்லா பேசுவார் மாமா, இருந்தாலும் வந்து அவருக்கு வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லுவார் அப்படின்னோடனே, சரி சரி விடு விடு, அதெல்லாம் பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத. எதாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் மனசை வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு நம்ம பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எது செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதையும் வந்து இக்னோர் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவர் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் பார்த்துக்கலாம், இன்னும் ஒரு வாரத்தில் எப்படியும் அவங்க அட்வான்ஸ் என்ன ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்களாம். இருந்தாலும் அவங்க பையனுக்கு வீடு பிடிச்சிருந்தா தான் அது வந்து வாங்குற மாதிரி அவன் ஒரு ஐடியாவில் இருக்கான். அவன் வந்து அடுத்த வாரம் அந்த பையன் வரானா, இவங்க வந்து வீடு போயிடுங்கிறதுனால அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த பையன் வந்து ஃபைனல் பண்ணாதான், அப்படி இல்லாட்டினா அவங்க அட்வான்ஸை திருப்பி வாங்கினாலும் வாங்குவோம் சார், நீங்கள் செலவு பண்ணிடாதீங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னோடனே, சரி அப்போனா பார்ப்போம், அது நம்மளுக்கு கிடைக்கணுன்னு இருந்தால் கிடைக்கும், கிடைக்கலன்னு சொன்னால்.